வணக்கம் உறவுகளே. தீவறை வலையொலியில் இடம்பெறும் இலக்கிய சாரலின் பக்கம் என்ற நிகழ்ச்சியினூடாக இவ்வாரம் கலந்து சிறப்பிக்கின்றார் மயிலந்தனையூர் சிவரஞ்சினி அவர்கள். முதுமையிலும் இளமையான என் அப்பா என்ற தலைப்பில் சிவரஞ்சினி அவருடைய உணர்வின் வரிகளை இப்பொழுது முதல் நாம் கேட்போம். முதுமையிலும் இளமையான என் அப்பா, வாழ்க்கை என்னும் ஓடத்திலே குழந்தையாக பிறந்து பெரியவராகி பல்வேறு கஷ்டங்களுடன் அப்பா என்ற பொறுப்பை ஏற்றவர் நீங்கள். எங்கள் வீட்டின் ஆணிவேர் நீங்கள். அப்பா, நீங்கள் காட்டும் அக்கறை எங்களுக்கு அன்று கண்டிப்பாய் தோன்றியது. அப்பா, கடிகாரமாய் நீங்கள் இருந்து எம்மையெல்லாம் இயக்கினீர்கள். அதிகாலை 4 மணிக்கு துயிலெழுந்து உங்களது கடமைகளை எல்லாம் நிறைவேற்றி ஏதோ இருப்பதை உண்டுவிட்டு சுழன்று சுழன்று எங்களுக்காய் நீங்கள் என்று உங்களையே தியாகம் செய்தீர்கள். அப்பா, திட்டமிட்டு எப்படித்தான் வாழ்வது என்பதனை உங்களிடமே கற்க வேண்டும். நீங்கள் என்னை பொறுத்தவரையில் படிக்காத மேதை அப்பா. தவறு செய்யும் போது தண்டிக்காமல் மௌனம் காத்து அதில் 1000 அர்த்தங்கள் புதைந்திருக்கும் பார்வையை செலுத்துவீர்கள். கோபமான நேரத்திலும் கண்ணியமாய் நடந்து கொள்வீர்கள் அப்பா. நல்ல பழக்க வழக்கத்தினையும் எமக்காய் போதித்த முதல் குருவும் நீங்கள் தானே அப்பா. பிள்ளைகள் என்னை விட வாழ்வில் உயர வேண்டும் என்பதற்காக முன் மாதிரியாக வாழ்ந்து காட்டினீர்கள். அப்பா, உங்களை நீங்களே வருத்தி உழைத்து சென்ற இடமெல்லாம் எமக்காய் முடிந்தளவு சொத்துக்களை தேடி வைத்தீர்கள். எப்போதும் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையவே இல்லை அப்பா. நீங்களும் அம்மாவும் சண்டை பிடித்ததை நான் பார்த்ததுமில்லை. என்னை பொறுத்தவரை நீங்கள் சண்டை பிடித்ததுமில்லை. குடும்ப வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று என் கண்முன்னே வாழ்ந்து காட்டிய உத்தமர் தானே அப்பா நீங்கள்.
மற்றவர்களிடம் தங்கி வாழாமல் வாழ்ந்து காட்டிய ராஜா நீங்கள் தானே அப்பா. இன்னும் உங்களுடைய உழைப்பிலே வாழ்வதோடு எங்களையும் வாழ வைக்கின்றீர்கள். வறுமையிலும் நாம் செல்வமாக வாழ கல்வியை அள்ளி அள்ளி வழங்கிய குரு நீங்கள் தானே அப்பா. வீட்டிலே பலவிதமான உடைகள் இருந்தாலும் அப்பா, அரை காச்சட்டையுடன் தோளிலே சேட்டினை தொங்கவிட்டு எளிமையாய் வருவீர்கள் அப்பா. அது பார்ப்பதற்கு கவலையாகவும் ஏன் அழகாகவும் தான் இருக்கும். ஆடுகளை மேய்த்து கொண்டு வெயிலும் மழையிலும் அங்கும் இங்குமாக அலைந்து மரநிழலிலே அமர்ந்து ஓய்வெடுத்து எங்களுக்காக மணித்தியாலங்களையும் நாட்களையும் தியாகம் செய்த மகத்தான தியாகி நீங்கள் அப்பா. அப்பா, நாம் எப்போதும் எல்லோருக்கும் உதவி செய்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று அடிக்கடி எம்மையெல்லாம் அழைத்து கூறுவீர்கள் அப்பா. உண்மையில் உங்களை நினைத்தாலே பெருமையாக இருக்கின்றது தந்தையே. உங்களுடைய கருத்தினை சரியோ பிழையோ யாரிடமும் தைரியமாக கூறுவீர்கள் நீங்கள். வீட்டில் ஏதேனும் தீர்மானங்கள் எடுக்க வேண்டுமானாலும் என்னுடைய பிள்ளைகள் படித்தவர்கள் என்று எங்களுக்கு மதிப்பும் சந்தர்ப்பமும் அளித்து முடிவுகளை எடுப்பீர்கள். ஆனால் வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவராக நீங்கள் இருந்தும் கூட எங்களுக்காய் நீங்கள் தியாகம் செய்வீர்கள். 78 வயதிலும் இளமையுடன் உழைத்து வாழும் உங்களை நினைத்தாலே அப்பா உயர்வாக தோன்றுகின்றது எங்கள் எண்ணங்கள் எல்லாம். முதுமையிலும் இப்படி இருந்தால் இளமையில் எப்படியெல்லாம் இருந்திருப்பார் என் அப்பா என்று நான் அடிக்கடி எண்ணுகின்றேன். மாதாந்தம் எடுக்கும் முதியோர் கொடுப்பனவும் அந்த 2000 ரூபாவில் கூட உங்களுக்காக மட்டுமல்லாது உங்கள் பேர பிள்ளைகளுக்காகவும் இனிப்பு பண்டங்களை எல்லாம் வாங்கிக் கொடுத்து இன்புற்று மகிழ்வீர்கள்.
கால மாற்றத்திற்கேற்ப உங்கள் தோற்றங்கள் மாறினாலும் அப்பா, அதை நினைத்து கவலைப்படாத மனிதன் நீங்கள். அப்பா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் காட்டியவரும் நீங்கள். உங்களுக்குள் எத்தனையோ மகத்துவமான வார்த்தைகளை புதைத்து புதைத்து விட்டு வைத்துவிட்டு எமக்கான பொக்கிசமாய் என்றும் எங்கள் அருகில் நீங்கள். ஒவ்வொரு நொடியும் உங்களை நினைக்கும் போது உங்களுக்காக என்ன செய்து விட்டோம் என்ற கேள்வி மட்டும்தான் எங்களுக்குள் ஏற்பட்டு விடுகிறது. அப்பா, சத்தியமாக சொல்கின்றேன், நீங்கள் என் அப்பா என்பதை விட நான் தான் உங்கள் மகள் என்பதில் நான் உயர்வடைகின்றேன் அப்பா. அப்பா, எத்தனை பிறப்பிலும் நீங்கள்தான் என் அப்பாவாக பிறக்க வேண்டும் என்றும் உங்கள் மடியிலும் தோள் மீதும் நானே அமர்ந்திருக்க வேண்டும். அப்பா, இந்த உலகத்திலே எனக்கு கடவுள் தந்த நடமாடும் பொக்கிசம் நீங்கள் என்று வேறு யார் அப்பா? அப்பா, எப்பொழுதும் எங்கள் நெஞ்சங்களில் நீங்கள் வாழ்வீர்கள், வாழ்ந்து கொண்டுதான் இருப்பீர்கள். நன்றி உறவுகளே. இவ்வாறு இலக்கிய சேனல் மூலமாக தனது உணர்வின் வரிகளூடாக கலந்து சிறப்பித்தவர் மயிலந்தனையூர் சிவரஞ்சினி அவர்கள். நீங்களும் உங்களது உணர்வின் வரிகள் தீவறை வலையொலியிலே இடம்பெற வேண்டுமாக இருந்தால் திரையில் காணப்படும் இந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு கவிதைகளை அனுப்பி வையுங்கள். உங்களது கவிதைகளும் அடுத்தடுத்த வாரங்களில் வெளியாகும் தீவறை வலையொலியின் இலக்கியச் சாரலின் பக்கம் தவளவிடப்படும் என்பதனை அறியத் தருகின்றேன். மீண்டும் ஒரு இலக்கியச் சாரலின் பக்கம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்கள் கனரூபன். நன்றி நண்பர்களே.